வணக்கம். திருச்சியில் பாய்லர் தொழிற்சாலையில் உள்ள ஊரக பகுதியில் கதண்டு வண்டு கூடுகள் 3 கண்டெடுப்பு. அதில் ஒரு கதண்டு வண்டு கூட்டில் இருந்து 2 வண்டுகள் சிறுவர்களை கடித்ததால் மக்கள் பீதியில் தீயணைப்பு படைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அவற்றை துரிதமாக செயல்பட்டு வந்த தீயணைப்பு படை வீரர்கள் அவற்றை மீட்கும் காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது மரத்தில் உள்ள கதண்டு கூடை ஒரு தீயணைப்பு வீரர் துரிதமாக செயல்பட்டு மேலே ஏறி அவற்றை தீயின் மூலம் சுட்டெரிக்கும் காட்சியினை நாம் பதிவு செய்துள்ளோம். அவற்றை நீங்கள் நேரடியாக காணும் காட்சி இதோ. தெளிவாக அதை தீயை எரித்துக் கொண்டிருக்கிறார். தீயை எரித்து இதோ அது கூடு மேலே தெரிகிறது. கூடானது 20 அடி உயரம் பெரிய கூடாக இருப்பதினால் மிகவும் சேஃப்டியாக அருகருகே உள்ள வீடுகளின் கதவு ஜன்னல்கள் மற்றும் வெளிச்சத்தினை அமைக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அனைத்து வீடுகளும் பவரானது ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மரத்தில் தீகள் பரவாமல் இருக்க தீயணைப்படை வீரர்கள் அவற்றை தண்ணியின் மூலம் இதோ பாருங்கள், இதோ பாருங்கள், கூண்டானது கீழே விழுந்து விட்டது. அருமையாக அவற்றை மட்டும் துரிதமாக அவற்றை நீக்கியுள்ளனர். மரமானது படபடவென கொழுந்துவிட்டு எரிகிறது. அவற்றை தீயணைப்படை வீரர்கள் நீர் மூலம் பீச்சிட்டு அவற்றை அமர்த்த முயற்சி செய்கின்றனர். முதலில் கீழே உள்ள தீயினை அவர்கள் சிறப்பாக செயல்படுத்த அவற்றை அமைக்கின்றார்கள். அவற்றை அமைத்து முடித்தவுடன் மேலே மரத்தில் உள்ள தீ பரவுவதை தடுப்பதற்காக தீயை அணைக்கின்றார்கள். தீயானது பரவாமல் தடுக்கப்பட்டு விடுகிறது. ஏன் இந்த கூடுகள் இரவு நேரத்தில் அகற்றப்படுகின்றன என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். என்ன காரணம் என்றால், இரவு நேரத்தில் இத்தேனீகளுக்கு கண்கள் தெரிவதில்லை. ஆகவே இரவு நேரத்தில் நாம் தீயை கொளுத்தி விடும்போது அவை இறந்து விடுகின்றன. பகலில் கொளுத்தினால் அவை பறந்து வந்து அருகே உள்ள மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் காரணத்தினால் தீயணைப்பு வீரர்கள் இக்கூடுகளை இரவு நேரங்களில் அகற்றுகின்றனர். இப்போது இரண்டாவது கூடு அகற்றப்படுகிறது. இவை இரண்டாவது கூடு. சிறப்பாக அவற்றை ஓலையை கீழே இழுத்து அவற்றை தீயை வைத்து அகற்றுகின்றனர். இக்கதண்டு வண்டுகள் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தவை. இவை கொடுக்குகள் பெரிதாக இருப்பதால் டார்மிக் அமிலத்தை மனித உடம்பில் செலுத்தி 2 அல்லது 3 வண்டுகள் கடிக்கும் போது மனிதனின் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு செயலிழந்து விடுகின்றன. வீக்கான பாடி என்றால் உடனே இறப்பு ஏற்படுவதற்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கும் காரணத்தினால் இக்கூடுகள் அங்கங்கே அழிக்கப்பட்டு வருகின்றன.
இக்கதண்டு கூட்டினை தீயணைப்பு வீரர் ஒருவர் திரு நடராஜன் அவர்கள் மிகவும் நேர்த்தியான அதற்கான பாதுகாப்பு உடைகள் அணிந்து அவற்றை நீக்குகிறார். சரியான பாதுகாப்பு உடைகள் இல்லாமல் அவற்றை யாரும் நீக்க முயற்சிக்க வேண்டாம். எனவே சரியான பாதுகாப்பு உடை அணிந்து கண்டிப்பாக அவற்றை நீக்கவும், அல்லது அருகே உள்ள தீயணைப்பு படை வீரர்களுக்கு தெரிவித்தால் அவர்கள் அவற்றை மிகவும் பாதுகாப்பாக நீக்கிவிடுவார்கள். இங்கு ஒன்றை கவனமாக பாருங்கள். இது ஜூலை மாதம் என்பதனால் காற்றுகள் அதிகமாக இருப்பதினால் அவர் தீயினை எரித்து அதனை அணைத்துவிட்டு செல்லும் பாதுகாப்பு என்ற ஒன்றை அவர்கள் வலியுறுத்துகின்றனர் என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். தற்போது BHEL தீயணைப்பு படை வீரர்கள் மூன்றாவது கதண்டு கூட்டினை அழிப்பதற்காக 2 மாடிக்கு மேல் ஏறி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்போது மணி சரியாக 8:30 மணி, இரவு 8:30 மணி. அவை மிகவும் உயரமான தென்னை மரம் அருகே உள்ள மாமரத்தில் உள்ளது. கூட்டின் உயரம் சுமார் 10 அடி இருக்கும். மிகவும் சிரமமாக இருப்பதினால் அவற்றை எவ்வாறு அழிப்பது என்று ஆலோசித்து பின்னர் அவற்றை நீண்ட கம்பு மூலம் அவற்றை அழிக்க முயற்சிக்கலாம் என அவர்கள் தன்னுடைய பணியில் ஈடுபடுகின்றனர்கள். சிறப்பான உடை அணிந்து அவற்றை அவர்கள் அழிக்கிறார்கள். தீ ஏற்றப்பட்டு விட்டது. அவர் மாமரத்தினை நோக்கி நீளமான கம்பை மேலே செலுத்தி அவர்கள் அவற்றை அழிக்கிறார்கள். கம்பின் உயரமும் சரியாக எட்டுகிறது. இப்போது தீயானது இக்கதண்டு வண்டுகள் 3 வண்டுகள் கடித்தால் ஒரு நல்ல பாம்பிற்கு இணையான விஷம் இருக்கும் என ஆராய்ச்சியாளர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. யாருக்கேனும் கதண்டு வண்டுகள் கடித்தால் உடனடியாக அருகே இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என மிகவும் தாழ்வாகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து 2 நிமிடங்களுக்கு மேல் அவர் தீப்பந்தத்தை தொடர்ந்து பிடித்துக் கொண்டிருக்கிறார். 10 அடி உயரம் என்பதனால் இக்கூடானது இன்னும் சரியாக எரிந்து முடியவில்லை. பாருங்கள், கூடு வெளிப்புறத்தில் மட்டுமே எரிந்துள்ளது, உள்புறத்தில் இன்னும் எரியவில்லை. ஆங்காங்கே ஒன்றிரண்டு ஈக்கள் பறந்து வருகின்றன. ஆகவே அருகே உள்ள வீடுகளின் கதவினை அவர்கள் பூட்டுமாறு கேட்டுக்கொண்டு அனைத்து மின்விளக்குகளையும் அணைத்துவிட்டு மிகவும் பாதுகாப்பாகவும் நேர்த்தியுடனும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் தீயணைப்பு படை வீரர்கள் இதை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இவை 3 நிமிடங்களுக்கு மேல் இவை தொடர்ந்து கூடினை அழிக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறதால் இக்கம்பி நீளமானது சுமார் 15 மீட்டருக்கு மேல் இருந்து 20 மீட்டருக்குள் இருக்கும். ஆகவே இவற்றை தாக்கி பிடிக்க முடியவில்லை, மிகவும் சிரமப்பட்டுதான் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி தொடர்ந்து அவை எரிந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மிகவும் சிரமமாகவும் நேர்த்தியுடனும் இக்கூடானது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றை மிகவும் பாதுகாப்பாக BHEL தீயணைப்பு படை வீரர்கள் அணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது தீயணைப்பு வீரர் திரு நடராஜன் அவர்கள் அக்கூட்டினை கவ்வால் தூக்கி அவற்றை கீழே எடுத்து அவற்றை மிகவும் நேர்த்தியாக தீயிட்டு அணைத்துக் கொண்டிருக்கிறார். அதை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கதண்டானது மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தது. ஆகவே யாரும் இதை தனியாகவோ அல்லது விளையாட்டாகவோ அணைக்க முயற்சிக்க வேண்டாம் என என் சார்பாகவும் தீயணைப்பு படை வீரர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது 3 கூண்டுகளும் அணைத்து முடிக்கப்பட்டு விட்டன. தீயணைப்பு படை வீரர்கள் 3 கதண்டு கூடுகளையும் மிகவும் நேர்த்தியாகவும் துரிதமாகவும் அணைத்து முடித்து விட்டார்கள். நாம் இப்போது கதண்டுகள் தென்னை மரத்திலிருந்து கருகி கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கதண்டுகளில் தேன்கள் எதுவும் இருக்காது. இதுதான் கதண்டு கூடு. வெறும் கூடு மட்டும்தான் இருக்கும். தேனுக்கு ஆசைப்பட்டு இதன் அருகே யாரும் செல்ல வேண்டாம். கூடினை எடுக்கவோ அல்லது கலைக்கவோ முயற்சிக்க வேண்டாம். உடனடியாக தீயணைப்பு படைக்கு தெரிவிப்போம். இக்கூடினை எடுத்த அனுபவம் பற்றி நமது தீயணைப்பு வீரர் திரு நடராஜ் அவர்களை நாம் எப்படி எடுத்தீர்கள், உங்களுக்கு இதில் அனுபவம் உள்ளதா என கேட்போம். பாருங்கள் எவ்வளவு பூச்சி உள்ளது என்று. இவை கீழே விழுந்தவை பாருங்கள். தொடர்ந்து இப்போது நடராஜ் அவர்களிடம் கேட்கலாம்.
இது வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட் இன்சிடென்ட்லாம் நிறையா வந்து ஒரு தடவை ஆயிருக்கு.
ஒரு தடவை ஆயிருக்கு. ஆமாம், அது தேனி கடிச்சிருச்சு.
என்ன தேனி கடிச்சிருச்சா?
ஆமாம் ஆமாம், கடிச்சு பெட்டில் இருக்கும்.
ஓ, கடிச்சு ஓ பெட்டில் இருந்தீங்க BHL hospital இல்லையா?
BHL hospital.
இப்போ இந்த கதண்டு எடுத்தீங்க இல்லையா, அது இப்போ எடுக்கும்போது ஏதாச்சும் 1 2 கடிச்சா என்ன ஆகும்?
ஆமாம் ஆமாம். உடனே இன்ஜெக்ஷன் போடணும் போய்.
இன்ஜெக்ஷன் தான் போடணும், வேறு வழி ஒத்துக்காது.
சில பேர்த்துக்கு ஒத்துக்காது, சில பேர்த்துக்கு ஒத்துக்கும்.
தெரியாமல் நம்ம பண்ணிட்டாலும் டெத்து தானா?
எத்தனை ஆகும், கொஞ்சம் இதாகும்.
டெத் ஆகும். ஓ ஓ பவர் அதிகமாக இருக்கும்.
பவரு பாம்பு கடிச்ச மாதிரி ஏறு நிறைய.
ஓ அப்படியா?
ஆமாம்.
இப்போ மேலே ஏறி இந்த மாதிரி எடுத்துருக்கீங்கல்ல, இது உங்களுக்கு ரிஸ்க்கானதுன்னா எவ்வளோ பெருசில் எடுத்துருக்கீங்க?
ஆ, இதுதான் ரிஸ்க்கு.
இந்த மாதிரி மரத்தில் ஏறி எடுக்கிறது தான் இது.
ரிஸ்க்கு இதுதான் ரிஸ்க். மற்றதெல்லாம் கிளையில் நின்று எடுத்தோம், மொட்டை மாடியில் நின்று எடுத்துருவோம்.
ஓ சரி சரி.
வாட்டர் டேங்க்லாம் ஏறி எடுத்துப்போம்.
ஆ சரி, உயிரை பணையம் வச்சு இந்த வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, உங்கள் பேர்?